கன்சலேஷன் ஃபீடிங் சென்டர் ஆறுதலின் உணவு மைய அங்கத்தவர்கள் மற்றும் எங்களுடைய நண்பர்களுமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். கடந்து சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட்டதான இந்த ஆறுதலின் உணவு மைய சேவை இன்று வரை தங்கு தடையின்றி அதன் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதை நினைக்கிற பொழுது மனம் மகிழ்கிறது. எங்களுடைய சரீரத்தில் இருக்கிறதான அவயவங்கள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு ஒத்தாசையாக இருக்கிறது. அதே வண்ணமாக இந்த ஆறுதலின் உணவு மையம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் தொடக்கம் இன்று வரை இதற்கு ஒத்தாசையாக இருந்து வருகிற அத்தனை நண்பர்களுக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பிட்ட இந்த சில நாட்களுக்குள்ளும் அநேகர் மலைய பகுதிகளிலும் பற்பல இடங்களிலும் இருந்து இந்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பை தொடர்பு கொண்டு நாங்களும் வருகிறோம், எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்கிறதான அந்த மகிழ்ச்சியின் குரலை கேட்கிற பொழுது எங்களுக்குள்ளே இன்னும் ஒரு சந்தோஷம், இன்னும் ஏழை எளிய மக்களை போஷிக்க வேண்டும் ஒரு வாஞ்சை, ஒரு இரக்கம் எங்களுக்குள்ளாக எழுந்து வருகிறது. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு. எங்களுடைய உணவில் ஒரு கொஞ்சம் கொடுக்கிறது, அது எத்தனை பரவசம். நாங்களும் திருப்தி அடைகிறோம், அவர்களும் திருப்தி அடைகிறார்கள். ஏழை எளிய மக்கள் என்று சொல்வதை பார்க்கிலும் எங்கள் ஜனங்கள் என்று சொல்வதில் மிகவும் பரவசம் அடைகிறோம். பாருங்கள், கிராமங்களிலும் மூலை முடுக்குகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ நம் ஜனங்கள், நம் இனத்தவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். சாப்பாடு இன்றி தவிக்கிறார்கள். எத்தனையோ குழந்தைகள் போடுவதற்கு சரியான உடுப்பில்லை, சாப்பிடுவதற்கு உணவில்லை, படுக்கைக்கு செல்கிறார்கள். இவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இதை நினைத்துதான் நானும் இந்த ஆறுதலின் உணவு மைய ஸ்தாபகர் ராசதுரை விமலநாதன் அண்ணன் அவர்களும் அடிக்கடி எழுதுவது, உங்களுடைய மாதாந்த பணத்தை முடியுமான வரை சீக்கிரமாக அதை அனுப்பி வையுங்கள். இதற்கு அர்த்தம் என்ன? எங்கள் உடன்பிறவா சகோதரர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளித்து பசியை ஆற்றுவதற்கு சீக்கிரமாய் அனுப்பி வையுங்கள் என்று அந்தந்த மாதம் வருகிற பொழுது நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி ஞாபகப்படுத்துவது வழக்கமாயிருக்கிறது. தெய்வத்தை நாம் எங்கே தேடுவோம்? தெய்வம் அன்பாகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களில் அந்த தெய்வத்தை நாங்கள் காண முடியும்.
ஆறுதலின் உணவு மைய அங்கத்தவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, அநேகர் அந்தந்த மாதம் வருகிற பொழுது ஞாபகமாக அதை மறவாமல் அதற்குரிய பணங்களை எங்களை தொடர்பு கொண்டு அதை அனுப்பிவிடுகிறீர்கள். நன்றிகளையும் பாராட்டுக்களையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இதில் இருக்கிற சிலர் மாதாந்த பணத்தை அனுப்புவதற்கு மறக்கிறீர்கள். அது ஏனென்று தெரியவில்லை. மறக்காமல் அந்த பணத்தை அனுப்பி வையுங்கள் ஞாபகமாக. நம் ஜனங்களை, ஏழை மக்களை அவர்களின் நினைவோடு கூட ஒவ்வொரு மாதமும் மறவாமல் அந்த பணத்தை அனுப்பி வையுங்கள். நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக அனுப்புகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரமாக நாங்கள் நம் ஜனங்களை போஷிக்க முடியும். God bless you.